அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீஹரித் இயற்கை விவசாய பண்ணையிலிருந்து உமா சசிகுமார். இது என்னுடைய முதல் பதிவு. இந்த பதிவில் இலுப்பைப்பூ சம்பா அரிசியை பற்றியும் அதோட செய்முறை பற்றியும் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இலுப்பைப்பூ சம்பா அரிசி உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலமாக்கும். ந நரம்பியல் சம்பந்தமான நோய்களுக்கு இந்த அரிசி ஒரு தீர்வாக இருக்கும். இது ஒரு பாரம்பரிய அரிசிங்கிறதுனாலேயே இதை சமைக்க கண்டிப்பாக நேரம் எடுத்துக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய வெண்மை நிறமையான அரிசி மாதிரி இது சமைச்சா இருக்காது. ஆனால் இது வந்து ரொம்பவுமே மருத்துவ குணம் மிகுந்த அரிசின்னே நான் சொல்லுவேன். இதோட செய்முறை எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நானுமே வந்து நிறையா வீடியோஸ் பார்த்து இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரையில் தான் இன்னொரு ஒரு வீடியோ பார்த்தது மூலமாக அவங்க எப்படி சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சு அந்த தண்ணியை சூடாக்கி கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை கழுகி அந்த தண்ணிக்குள்ளே போட்டுறணும். அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியிலேயே அதை அப்படியே எடுத்து குக்கரில் நீங்கள் சிம்மில் வச்சு விசில் வரும் இல்லைங்களா, அந்த விசிலில் தண்ணியே வரக்கூடாது அந்த அளவுக்கு வச்சு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதை கொஞ்சம் விசில் இறங்குனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரிசி நல்லா ந நல்லா வெந்து வந்திருக்கும். இல்லை ஒரு வேளை இன்னும் அந்த சாதம் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி அதிகமாக வச்சு நீங்கள் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு டம்ளருக்கு ரெண்டே முக்கால் டம்ளர் தண்ணி. இந்த செய்முறையை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு புதிய பதிவோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடு அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உமா சசிகுமார். நன்றி, வணக்கம்.